வணக்கம் நண்பர்களே. இந்த பூவெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்க இவ்வளோ அழகாக அப்படியே நம்ம மனசை அப்படியே வசீகரிக்குதுல்ல இந்த ப இந்த பூக்களுடைய அழகெல்லாம். ஆனால் இந்த பூக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மருத்துவ குணம்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த பூக்களோட மருத்துவ குணங்களெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. அட, இத்தனை நாளாக நமக்கு தெரியாமல் போயிடுச்சே, இவ்வளோ சக்தி வாய்ந்த மருத்துவ சக்தி வாய்ந்த பூவா இது அப்படின்னு நமக்கு வந்து நாமளே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த நந்தியாவட்ட பூ எடுத்துக்கோங்களேன். இந்த நந்தியாவட்ட பூ வந்து பொதுவாக கோயில்களில் தான் பார்க்கலாம். இந்த பூவோடைய மருத்துவ குணத்தை நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அப்படியே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. இப்போ இந்த வயசானவங்க பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து தாங்க முடியாமல் இந்த ம கை கால் குடைச்சல், அப்புறம் வந்து இந்த மூட்டு வலியெலாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தாங்கவே முடியாது அந்த வலியெல்லாம், தூங்கவே முடியாது. இதுக்கு வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன் பார்த்தீங்கன்னா ஒரு பெயின் கில்லர் தான் கொடுப்பாங்க. அந்த பெயின் கில்லர் போட்டால் தான் வந்து அந்த வலியை வந்து நம்மளால் தாங்கிக்கவே முடியும். பெரியவங்கன்னு கிடையாது, சின்னவங்களுக்கும் வந்து சில ஏதாவது ஒரு உடல் ரீதியான சில ரொம்ப பெயின்லாம் வந்துச்சுன்னா ஒரு பெயின் கில்லர் போடுவாங்க. ஆனால் அந்த பெயின் கில்லர் எவ்வளோ சைடு எஃபெக்ட் உள்ளதுன்னு அதுக்கப்புறம் டாக்டர் வந்து அதுக்கு ஒரு இது மாத்திரை மாத்திரை கொடுப்பாங்க. இந்த மாதிரி தாங்க முடியாத வலி, ஒரு வலி நிவாரணின்னா அதுக்கு மிகச்சிறந்த மருந்து இந்த நந்தியாவட்ட பூ தான். ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே ஒரு நந்தியாவட்ட பூவை மட்டுமே அந்த இதில் கொதி கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு மூடியை போட்டு மூடிடணும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழித்து நீங்கள் அதை திறந்து அதுலேருந்து ஆவி வரும் இல்லையா, அதை வந்து நல்லா ஆழ்ந்து ஒரு மூச்சு உள்ளே இழுக்கணும். ஒரு முறை இழுத்தாவே போதும், நம்ம உடம்புல இருக்கிற எந்த எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் சரி உடனே நீங்கிடும். ஒரு முறை தான் அந்த ஆவியை வந்து உள்ளே இழுக்கணும். ரெண்டு மூணு முறைலாம் ஆவியை உள்ளே இழுத்தா ஒரு மயக்க நிலைக்கு போயிடும்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்து ஒரு முறை மட்டும் ஆவியை வந்து உள்ளே இழுங்க. அடுத்து இந்த செம்பருத்தி பூ, இது வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். நல்லா சிகப்பு கலரில் இருக்கும். இது வந்து ஒரு நிறையா ரெண்டு டைப் இருக்குது. நல்லா ஒத்த செம்பருத்திம்பாங்க, ஒரு இதழ் கொண்ட செம்பருத்தி இருக்கும். அதே மாதிரி ப ரோஜா பூ மாதிரி அடுக்கு செம் செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து மருத்துவ குணம் வந்து அதிகமாக இருக்கிறது வந்து இந்த ஒரு அடுக்கு இருக்கிற அந்த ஒத்த செம்பருத்தி பூ தான். இந்த பூவை வந்து அப்படியே வந்து அந்த இதழை பிரித்து அந்த பெட்டல்ஸை பிரி பிச்சே வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம். நடுவில் இருக்கிற அந்த மகரந்த காம்பு இருக்குல்லையா, அதை சாப்பிடக்கூடாது, அதை தூக்கி போட்டுடணும். இதை பற்றி எ எதுக்கு இந்த பூ வந்து மிக சிறந்த மருந்துன்னா, இந்த பிபி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்க, அதே மாதிரி இதய கோளாறு இருக்கிறவங்க, அதாவது இதயம் வந்து ரொம்ப படபடப்பாக இருக்கிறது, அதுக்கப்புறம் இதயத்தில் இருக்க அந்த வால்வுகள்லாம் சரியாக வேலை அடைப்பு அடைப்பு இருக்கிறது, அப்புறம் ரத்த குழாய்கள் அடைப்பு இருக்கிறது, இதெல்லாம் வந்து வந்து நீங்கிறதுக்கு மிகச்சிறந்த மருந்து இந்த செம்பருத்தி பூம்பாங்க. இந்த சில பேருக்கு வந்து இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் அப்படியே பச்சையாக அந்த செம்பருத்தி பூவை சாப்பிட்டா சளி பிடிக்கும். அதனால் அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பூவையும் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் வந்து இந்த பூவை வந்து அந்த இதழ்களை மட்டும் பிரித்து பிச்சு போட்டுடணும். ஒரு அஞ்சு பூ ஆறு பூ இந்த மாதிரி வரைக்கும் நம்ம போடலாம். போட்டுட்டு இந்த ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து ஒரு டம்ளர் ஆவற ஆவற வரைக்கும் அப்படியே நல்லா சுண்ட விடணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு வயலட் கலரில் இருக்கும், திக்காக குழ குழன்னு இருக்கும் லைட்டாக. அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாவே போதுன்றாங்க. இதயத்துக்கு சம்பந்தமான எந்த வியாதிகளாக இருந்தாலும் இது குணப்படுத்தும். அதே மாதிரி பிபி பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு மிகச்சிறந்த பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ், ஒரு அழகு சாதன பொருளாகவும் பயன்படுத்திக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூவை வந்து நல்லா அரைச்சி குழ குழன்னு ஆனதுக்கப்புறம் அதை வந்து முகத்தில் தடவி பூசிட்டு வந்தால் முகம் வந்து ரொம்ப பொலிவாக, ரொம்ப வந்து இந்த ஃபேர் அண்ட் லவ்லி அதெல்லாம் போடாமே வந்து நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூவோட பேர் வந்து நித்திய கல்யாணி. இந்த பூவை வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். இதில் வந்து ஒயிட் கலர்லேயும் இருக்கும் இந்த பூ. ஆனால் நமக்கு தேவை வந்து இந்த பிங்க் கலரில் இருக்கிற பூ தான். இதில் தான் வந்து மருத்துவ குணம் இருக்குது. இதோட மருத்துவ குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. கேன்சர் நோயாளிங்க வந்து இந்த பூவை வந்து மருந்தாக பயன்படுத்தினா அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு குணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க சித்த மருத்துவத்தில். இந்த பூவை வந்து இதே அதே மாதிரி தான் இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். சில பூவில் வந்து பறித்து அதில் போட்டுட்டு நல்லா ஒரு அரை டம்ளர் வர வரைக்கும் நல்லா சுண்ட வைக்கணும். சுண்ட வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தாவே போதும், கேன்சர் வந்து நமக்கு வந்து வரவே வராது. கேன்சர் நோயையே இந்த பூவோட மருத்துவ குணம் வந்து கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. இந்த பூவோட பேர் வந்து சரக்கொன்றைம்பாங்க. இது வந்து ம மரத்தில் வளர்கிற பூ. பார்க்குறதுக்கு வந்து அப்படியே சரசரமாக மஞ்சள் கலரில் முத்து முத்தாக இருக்கிறதுனால சரக்கொன்றை அப்படின்னு பேர். கிராமப்புறங்களில் வந்து சரக்கொன்னை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பூவோடைய ம மருத்துவ குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க, அதே மாதிரி சுகருக்கு டயபெட்டிஸ் பேஷண்ட், இவங்களுக்கெல்லாம் வந்து மிக சிறந்த மருந்து இந்த பூன்னு சொல்கிறாங்க. இந்த பூவை வந்து சமையல்லையும் பயன்படுத்தலாமா? பருப்போடு இந்த பூவை சேர்த்து வந்து பருப்போடு சேர்த்து சாதம் போட்டு சாப்பிட்லான்றாங்க. இல்லைனா வந்து அப்படியே வந்து சாப்பிட்லாம் இந்த பூவை வந்து. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கும் இந்த சரக்கொன்றை மலர் வந்து ஒரு மிகச்சிறந்த மருந்து. இந்த பூவோட பேர் வந்து aavaram பூ. இதை வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பூவோட பேரை வந்து. இதுவும் மஞ்சள் கலரில் தான் இருக்கும். இந்த aavaram பூ வந்து சித்த மருத்துவத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருக்கு. இந்த பூ வந்து எதுக்கு, எந்த நோயை வந்து குணப்படுத்தும்னு கேட்டிங்கன்னா, இந்த aavaram பூ வந்து டயபெட்டிஸ் நோயாளிகளுக்கு மிக மிக சிறந்த ஒரு மருந்து. இந்த பூவை வந்து நிழலில் காய வச்சு பொடி பண்ணி அதை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து நிறைய நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். இது வந்து sangu pushpam. இது வந்து ப்ளூ கலரில் இருக்கும். இந்த பூவை வந்து கோயில்களில் வந்து சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. இந்த பூ வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு மருத்துவ முறையிலேயே நம்ம பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. நம்ம நாட்டில் ஆயுர்வேதத்துலேயும் இந்த பூவை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சைனாவில் வந்து அவங்களுடைய மருத்துவ துறையிலையும் வந்து இந்த பூவை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த sangu pushpam நிழலில் காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து டீ மாதிரி தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு குடிக்கலாம்னு சொல்கிறாங்க.
இதோட பலன்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பலன்கள் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ஏஜினிங் ஆகாமல் இளமையாக இருக்கிறதுக்கு வந்து உதவி செய்யுதுன்றாங்க. அதே மாதிரி நம்மளோட ஞாபக சக்தியும் இது வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உடல் பருமனை குறைக்கிறதுக்கும் நம்ம பிளட்டில் வந்து சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் இந்த சங்குப்பூ வந்து மிக சிறந்த மருந்துன்னு இயற்கை மருத்துவத்தில் சொல்கிறாங்க. இந்த பூக்களுக்கெல்லாம் எப்படி வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மருத்துவ குணங்கள்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த பூக்களுடைய நிறங்கள் தான். அதாவது அதில் இருக்கிற பிக்மெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், நிறமிகள்னு சொல்லுவாங்க தமிழில். அதில் இருக்கிற அந்த மருத்துவ குணங்கள் தான் வந்து இத்தனை நோயை வந்து குணப்படுத்துது. அதனால தான் இந்த மாதிரி மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிற பூக்கள் எல்லாம் வந்து பல நிறங்களில் இருக்குது, கலர் கலராக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை மருத்துவம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் அடங்கிய இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் நீங்கள் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். kandathum katrathum Jagan சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.